Welcome to உங்கள் Gramathu samaiyalkaran. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. நம்ம வீட்டில் வந்து எங்கேயும் வீடியோ போடல. காரணம் கேட்டால் ஒன்றும் மாஸ்டர் வரல, ப்ளஸ் எடிட்டரும் சரியாக இதுவாகல. அதனால் நம்ம இந்த செல்லே தான் போட்டுருக்குறோம். இன்றைக்கி காலை டிஃபன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், மண்சட்டி மீன் குழம்பு. இந்த பாருங்கள், மண்சட்டி சுட சுடக்குது குழம்பு. பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், மீன் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், மத்தி மீன். இந்த பார்த்தீங்களா மத்தி மீன். இது இன்றைக்கி ஸ்பெஷல் மத்தி மீன் மண் சட்டியில் செய்வாங்க. நம்ம சிவாஜி ஐயா வந்து முதல் மரியாதையில் இந்த மீன் தான் சாப்பிடுவார், மத்தி மீன். அதில் அந்த மத்தி மீன் வந்து உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியம். அந்த மீனில் வந்து நல்ல எண்ணெய் இருக்குது, நல்ல கொழுப்பு சத்து இருக்குது. மத்தி மீன் தான் நீங்கள் எடுக்கணும். நல்லா ஹார்ட்டுக்கெல்லாம் நல்லது, நல்லா ஹெல்த்து ஃபுட்டு. ஏன்னா மீன் குழம்பு எப்படி வேணால் சாப்பிட்லாம். அந்த மத்தி மீன் வந்து இந்த பாருங்கள், இதுலேயே பார்ப்பீங்க. இது பாருங்கள், அப்படியே நெய் பாருங்கள், அதாவது நெய் மத்தின்னுவாங்க. இந்த மத்தி மீன் வந்து ரொம்ப நல்லது உடலுக்கு. உள்ள இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே எடுத்துட்டு நல்லா இது பண்ணும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து தோசை இன்றைக்கி புதுசாக இன்றைக்கி வீட்டிலே வந்து வீட்டில் சுட்டு கொடுத்தாங்க தோசை. இது பாருங்கள், இது வந்து ஸ்டீல் வாட்ரு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் மரியாதையில் வந்து ஐயா சிவாஜி ஐயாவுக்கு வந்து நடிகர் ராதாம்மா வந்து இந்த குழம்பு வச்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு காம்பினேஷன். இப்போ நம்ம பாரம்பரியத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுப்பு, விறகு அடுப்பில் மண் சட்டி வச்சு அதை தான் இது பண்ணுவாங்க. பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், அப்படியே சும்மா இப்போது இந்த மீன் அது பாருங்கள், மீனை இப்படி போட்டுக்கிறோம். மத்தி மீன் இப்படி வைக்கிறோம். இது மீன் எடுக்கிறது. இது இந்த கரண்டி வந்து குழம்பு ஊற்றுறது. இப்படி ஊற்றிக்கணுமா? இப்படி சாப்பிட்டோம். இப்போ அதை பாருங்க, இப்படி மீன் தோசை. தோசைக்கு வந்து காலையில், ஏன்னா மீன் குழம்பு வந்து நைட்டில் வைப்பாங்க. நைட்டில் வச்சுட்டு காலையில் சாப்பிடுவாங்க. அப்போ தான் அது சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. இப்போ இது வந்து நம்ம வந்து சுட சுட இருக்குது பாருங்க. ம் ம் அவர் கொஞ்சம் இடம் பாருங்க, மீன் வாசனை மீன் குழம்பு அவருக்கு வந்துச்சு. அவர் கேட்குறாரு பாரு, இந்தாங்க வைக்கலாம் இருங்க. அவருக்கு இப்படி ஒரு தோசை. இந்த பாருங்க, மத்தி மீன் பாருங்க. இப்போ அவருக்கு வைக்க போகிறோம் மத்தி மீன். இந்தாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. அப்படியே வீடியோ காமிங்க. இந்தாங்க, ஓடாதீங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க இந்தாங்க, வா வா வாங்க, சாப்பிடுங்க. எடுங்க, அது அவர் சாப்பிட்றத எடுங்க. அப்படியே சாப்பிடு சாப்பிடு.
நான் பார்த்து சாப்பிட்றேன்.
சாப்பிடுங்க. Super super. மேலே அவரு குளிச்சுன்னு இருக்கிறாரு டாக்கு. ஆ சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு.
ம் சரி, அவர் சாப்பிடாரு. இப்போ பாருங்க, பாருங்க, நம்ம சாப்பிடலாம். பாருங்க, இந்த பாருங்க, மத்தி மீன் சிவாஜி ஐயா சாப்பிட்றாரு பாரு. இது பாருங்க.
இந்த பாருங்க, இதில் இருக்கிற மகத்துவம், அந்த மத்தி மீன் இருக்கிற மகத்துவம் தான். அழகாக அந்த தலையை பிடிச்சி, இது பாருங்க, அப்படியே க்ளீனாக வந்துச்சு பாருங்க. தலையை பிடிச்சி இந்த மாதிரி இது பாருங்க, வாயில் விட்டோமா இந்த மாதிரி வந்துடும் முள். பார்த்தீங்களா? இந்த பாருங்க, அப்படியே நல்லா வெந்துட்டு இருக்குது. அதுவும் ஒடியுது, அப்படியே கொல கொல கொலன்னு ஒடியுது. இது பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். தலையெல்லாம் போட்டு அப்படியே மென்று சாப்பிடலாம். நம்ம இன்னும் வீடியோ வந்து போடல. இந்த பாருங்க, எல்லாமே அப்படியே ஃபுல்லாக வெந்துட்டு இருக்குது. இது பாருங்க, உங்களுக்கே தெரியும் பாருங்க. இந்த பாருங்க, கிட்ட காமிங்க. இந்த பாருங்க, அப்படி கொட்டுது பாருங்க. இந்த பாருங்க, அப்படி கொட்டுது பாருங்க. அப்படியே மென்று மென்று. இந்த தோசைக்கு இந்த மத்தி மீன் குழம்பு அவ்வளோ ஒரு பிரமாதம், அவ்வளோ ஒரு காம்பினேஷன். பாருங்க, அப்படியே கொட்டிட்டுது பாருங்க. உங்களுக்கு எதிரே தெரியும் பாருங்க. இந்த பாருங்க, ஃபுல்லாக அப்படியே வெந்துட்டு இருக்குது, கொதிக்குது மத்தி மீன். இந்த பாருங்க, அப்படியே எல்லாம் ஒடியுது பாருங்க. இதை வந்து இங்க பாருங்க, இப்படி எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துனா அப்படியே அழகாக பாருங்க. ஆஹா, இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோ ஒரு சுவை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. காலை உணவு பாருங்க, சாப்பிட்றாரு பாருங்க. சாப்பிடு.
சரி.
சாப்பிட்டோமா? சண்டையில் வந்து நல்ல ஃபுட்டு இது. பார்த்தீங்களா? ஒரு சுவை அவருக்கு பாரு, சுவை நாக்கில் வந்து அவருக்கு நடனம் ஆடுது. தோசை மீன் குழம்புக்கு அவருக்கு. என்ன நல்லா இருக்குதா? ஆ, சுவை நாக்கில் நடனம் ஆடுதா? அவருக்கு வாய் வரல, டேஸ்ட் அவருக்கு வாய் வரல. இன்னைக்கு ஒரு புட்டி அவருக்கு. எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ். இன்னைக்கு ஒரு புட்டி அந்த உலக இன்னொரு மீன் கேட்குறாரு அவரு. இருங்க, அவருக்கு இன்னொரு மீன் ஒன்று கொடுங்க. இந்தா, இந்த பாருங்க, அவருக்கு மத்தி மீன் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. வெள்ளை அப்படி காமி அவரு. வெள்ளை இந்த பாரு, போஸ் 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 போஸ். மத்தி மீன், மத்தி மீன், மத்தி மீன். ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. காமி, க்ளோஸ் பண்ணுங்க. ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அவருக்கு மத்தி மீன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப, அவருக்கு ரொம்ப இது இருக்கு. அதை கீழே தள்ளிக்கினார் மீனை. அப்படியே எடுங்க. ஓடாதீங்க, ஓடாதீங்க. அவர் ஃபுட்டு, அவருக்கு இன்னைக்கு சரியான ஃபுட்டு, ஹெல்த் அவருக்கு மத்தி மீன். பாருங்க மக்களே, ஞாயிற்றுக்கிழமைனா நம்ம வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் வச்சு கொடுங்க, மத்தி மீன் வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஃபுட்டு. வீடியோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். பாருங்கள், நம்ம சேனலை வந்து பாருங்கள். ரொம்ப நாளாக போடுறதில்ல, திரும்பி இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால் வந்து சுவை வந்து அப்படியே நாக்கில் வந்து அப்படியே நடனம் ஆடுது. 10 பிரபுதேவா master, 10 Lawrence master disco dance ஆடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சுவை. இன்னைக்கு மத்தி மீனை வச்சு பண்ணிட்டோம். சூப்பரான வீடியோ. ஃபஸ்ட்டு நம்மளுடைய கெஸ்ட்டு வந்து இவர் தான். நம்மளுடைய கெஸ்ட்டு அவர் தான். அவருக்கு தான் ஃபஸ்ட்டு மத்தி மீன் தோசை. அங்கே பாருங்கள், சாப்பிட்டுக்கிறாரு பாருங்க. மேலே என் சாப்பிட்டு எடுங்க பாருங்க, அருமையாக சாப்பிட்றாரு பாருங்க. முடிச்சிட்டாரு, காலி பண்ணிட்டார் போல இருக்குது. சரி மக்களே, பாருங்கள், நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. மறக்காமல் அவருக்கும் ஒரு லைக் கொடுங்க, அவருக்கும் ஒரு லைக் போடுங்க. பாய்.